தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதி பசுவந்தனம் பஞ்சாயத்தில் வடக்கு கைலாசபுரம் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 500 குடும்பம் வசிச்சுட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே விவசாயம் தான், விவசாயம் சார்ந்த கூலி தான். இங்கே இறந்து கடைசி காலத்தில் மனுஷனை கொண்டு போய் சேர்க்க, இறந்த உடனே கொண்டு போய் சேர்க்குற மயானங்கிறது எங்கள் ஊர் பகுதியில் நிலப்பகுதியே கிடையாது. மயானத்தில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கம்மாயில், அந்த கம்மாயில தான் வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் அதிகாரிகள்கிட்ட போய் கேட்டு போய் எங்களுக்கு ஒரு இடம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இடம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து வெறும் இடத்துல ரொம்ப நாளாக 10-15 வருஷமாக வெறும் இடத்துல தானம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நீண்ட நாள் கோரிக்கையாக எங்களுக்கு இதில் எரிக்கிறதுக்கு எரிமேடையும் சுடுகாடு அமைச்சு தரபடி கேட்டிருந்தோம். அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பல முறை கோரிக்கை வச்சோம். இதை கருத்தில் கொண்டுட்டு 22 லட்ச ரூபாய்க்கு ஒரு 4 வருஷத்துக்கு முந்தி சுடுகாடு எரிமேடை எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. பண்ணி கொடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நல்லா ரோடெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. ஒரு ஓடையை தாண்டி போக வேண்டியிருக்கு. சமீபத்தில் இப்போ 4 வருஷம் சுடுகாடு கட்டி 4 வருஷம் ஆயிடுச்சு. 4 வருஷம் அந்த ஒரு கம்மாயை தாண்டி போகிறதுனால ஒரு பெரிய ஓடை இருக்குது. இந்த ஓடையில் போய் மாதிரி நாங்கள் வண்டி கொண்டு வரோம், தாரோடையில் நிப்பாட்டிட்டு தான். ஒன்று சுமந்து கொண்டு போக வேண்டியிருக்கு, இல்லை வண்டி போனாலும் உள்ளே பயஞ்சு எடுத்து தள்ளி தள்ளி தான் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இதை அரசு கொஞ்சம் கருத்து எடுத்துக்கிட்டு பாலம் கட்டி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது சம்மந்தமாக கோரிக்கை எதுவும் வச்சுருந்தீங்களா?
இது சம்மந்தமாக நம்ம 4 வருஷமாக நாங்கள் சுடுகாடு கேட்கும் பொழுதே 20 ஆண்டு காலமாக சுடுகாடு கேட்கும்போது பாலமும் சேர்த்து தான் கேட்டோம். சுடுகாடு அமைச்சு கொடுத்த 22 லட்சம் சுடுகாடு நல்லா நவீன பூங்கா வசதி மாதிரி நல்லா இயற்கை சுடுகாடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. ரோடெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பாலம் மட்டும் என்ட்ரன்ஸில் இதை மட்டும் விட்டுட்டாங்க. இந்த பாலத்தையும் போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
வந்து அளந்தாங்களா?
வந்து அளந்து சேங்ஷன் ஆயிடுச்சுலாம் சொன்னாங்க. நிதி பற்றாக்குறையினால நாள் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இதை இப்போ கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்கன்னா இந்த மழை நேரத்தில் உள்ள போக முடியாத சுச்சுவேஷன் இருக்குது. பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.